3 கப்பு பால், 1 கப்பும் 2 கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கேன். அதாவது 3லேருந்து 3.25 கப்பு வரைக்கும் வச்சுக்கலாம் நம்ம. அப்போ தான் நல்லா வந்து குழைவாக வேகும். நம்ம இதை வந்து இப்போ குக்கரில் சேர்த்துடலாம். குக்கர் வச்சு அதில் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம இதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே குக்கரில் செய்யலாம், ஆனால் பொங்கி வெளியில் வரும் இல்லையா, அதனால தான் நம்ம வந்து இந்த உள்ள பாத்திரத்தை வச்சுருக்கோம். இப்போ குக்கரை மூடிடலாம். விசில் போட்டேன். ஒரு 2லேருந்து 3 விசில் விடலாம். அவங்கவுங்க குக்கருக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா குழஞ்சிருக்கணும். வேகட்டும் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த கற்கண்டை இதில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடலாம். இது கூடயே இந்த ஏலக்காவையும் சேர்த்துக்கிறேன். பவுடர் பண்ணிட்டேன். அந்த வெந்த உடனே நம்ம அதில் கலந்துடலாம். வெந்துருச்சு. குக்கர் திறந்துட்டேன். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். நம்ம நல்லா குழைய வந்துருச்சு பாருங்க. நல்லா மசிச்சு விட்டுறலாம். அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிடலாம். இப்போ நல்லா வந்து குழைய கிண்டி விட்டேன். இப்போ நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கிற இந்த கல்கண்டை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்ருங்க. கற்கண்டு பவுடர் ஃபுல்லாகவே இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பழையபடியும் கட்டியாயிரும். கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம இப்போ வந்து முந்திரி பருப்பு முந்திரி பழம்லாம் வறுத்து சேர்த்துடலாம். இந்த முந்திரி பழத்தை பருப்பு ரெண்டையும் வறுத்து இதில் சேர்த்துடலாம்.